இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் மூலம் பிரபலமான குமரன் தங்கராஜ் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ள குமார சம்பவம் திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகியுள்ளது. சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு பலரும் போட்டி போட்டுக்கொண்டு ஹீரோவாக களமிறங்கி வருகின்றனர். கஷ்டப்பட்டு எப்படியாவது சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்கிற போராட்டத்துடன் தனது முதல் படத்தை குமரன் ரிலீஸ் செய்துள்ளார். குமரன் முதல் படத்திலேயே காமெடி, ரொமான்ஸ், ஆக்ஷன் என கலந்து கட்டி என்டர்டெயின்மெண்ட் படமாக கொடுக்க முயற்சித்துள்ள அவரது படம் எப்படி இருக்கு என்பது குறித்த விரிவான விமர்சனத்தை இங்கே பார்க்கலாம். சமூக பிரச்சனைகளுக்காக போராடும் இளங்கோ குமரவேலுவுக்கு GM Kumar தனது வீட்டை வாடகைக்கு கொடுத்து நெருங்கிய நண்பராகிறார். இளங்கோ குமரவேலுவுக்கும் GM குமாரின் பேரனான குமரன் தங்கராஜுக்கும் இடையே ஆரம்பத்திலிருந்தே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்றன. இதற்கிடையில் சினிமா இயக்குநராக போராடும் தனது பேரன் குமரனுக்காக GM Kumar தனது சொந்த வீட்டை விற்று பணம் தர முடிவெடுக்கிறார். அந்த பணத்தில் ஒரு பகுதியை இளங்கோ குமரவேலுவுக்கு கொடுக்க வேண்டும் என்று GM Kumar உயில் எழுதி வைக்கிறார். ஆனால் திடீரென இளங்கோ குமரவேல் மர்மமான முறையில் உயிரிழக்கிறார். மொத்த சொத்துக்காக ஆசைப்பட்டு ஹீரோதான் கொலை செய்து விட்டாரா என அனைவரது சந்தேக பார்வையும் குமரன் மீது விழ போலீஸ் விசாரணையை தொடங்குகிறது. அதன் பிறகு என்ன நடந்தது, இளங்கோ குமரவேலின் மரணத்திற்கான காரணம் என்ன, குமரன் நினைத்தது போல டைரக்டர் ஆனாரா என்பதை படத்தின் மீதி கதை. சின்னத்திரையில் பிரபலமான குமரன் தங்கராஜ் தனது முதல் படத்திலேயே நகைச்சுவை, சண்டை காட்சிகள், காதல் என பல பரிமாணங்களில் தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். முகபாவனைகளிலும் அவரது நடிப்பு கவனம் ஈர்க்கிறது. பாயல் ராதாகிருஷ்ணா தனது அழகு மற்றும் நடிப்பால் கவர்கிறார். GM Kumar மற்றும் இளங்கோ குமரவேலின் அனுபவ நடிப்பு படத்திற்கு பலம் சேர்க்கிறது. கிரைம் த்ரில்லர் படமாக சீரியஸாக கொண்டு செல்லாமல் காமெடி படமாக மாற்றிய இடத்தில் இயக்குனர் ஸ்கோர் செய்கிறார். பாலசரவணனின் நகைச்சுவை ஓரளவுக்கு ரசிக்க வைக்கிறது. அறிமுக ஹீரோ என்கிற தடம் தெரியாத அளவுக்கு முடிந்தவரை குமரன் நல்லாவே நடித்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். வித்தியாசமான கலகலப்பான காட்சிகள் படத்திற்கு பலம் சேர்க்கின்றன. ஆனால் சலிப்பு தட்டும் திரைக்கதை படத்தின் பலவீனமாக உள்ளது. சில காட்சிகள் சீரியல் போல நகர்வதால் ஒரே காட்சியை மீண்டும் மீண்டும் பார்ப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. வழக்கமான கதைக்களமாக இருந்தாலும் அதில் புதுமையான காட்சிகளை புகுத்தி இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் படத்தை சுவாரஸ்யமாக நகர்த்தியுள்ளார். இளங்கோ குமரவேலின் இறப்புக்கான காரணம் சொல்லப்படும் இடம் புதுமையாக உள்ளது. குமார சம்பவம் படத்தை தாராளமாக ஒருமுறை பார்க்கலாம். இன்னும் மெனக்கெட்டிருந்தால் குடும்பஸ்தன் படம் அளவுக்கு சூப்பராக வந்திருக்கும்.